ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதங்கள் 22, 23, 24. பதம் 22. யஸ்ய பிரம்மாதயோ தேவா வேதா லோகாச்சராச்சரா நாமரூப விபேதேன ஃபல்குயா ச கலயா கிருதா. பதம் 23. யதார்ஷிஷோகேன சவிதுர்கபஸ்தயோ நிர்யாந்தி சம்யாந்தி அசக்ருத்ஸ்வரோஷிஷ ததா யதோயம் குணசம்பிரவாஹோ புத்திர்மனக காணி ஷரீரசர்கா. பதம் 24. ச வை ந தேவாசுரமர்த்யதீர்யந்த் ந ஸ்திரீ ந ஷண்டோ ந புமான் ந ஜந்துஹு நாயம் குணக கர்ம ந சன்ன சாசன் நிஷேதசேஷோ ஜயதாத் அசேஷ. Word by word meaning. யஷ்ய அந்த பரமபுருஷ பகவானின், பிரம்மாதய பிரம்மதேவர் முதலான தேவர்கள், தேவா முதல் மற்றும் பிற தேவர்களும், வேத வேத அறிவு, லோகா வேறுபட்ட நபர்கள், சர அச்சர அசைவன அசையாதன மரங்களையும் தாவரங்களையும் போன்றவை, நாமரூப வேறுபட்ட பெயர்கள் மற்றும் உருவங்கள் ஆகியவற்றின், விபேதேன அத்தகைய பிரிவுகளால், ஃபல்குயா முக்கியமற்றவர்கள், ச தவிரவும், கலையா அங்கங்களால், கிருதா படைக்கப்பட்ட, யதா அவ்வாறு, அர்ச்சிஷ பொறிகள், அக்னே தீயின், சவிது சூரியனிலிருந்து, கபஸ்தய பிரகாசிக்கும் துணுக்குகள், நிர்யாந்தி இருந்து வெளிப்படும், சம்யாந்தி உட்புகும், அசக்ருத் மீண்டும் மீண்டும், ஸ்வரோஷிஷ பின்ன பகுதிகளாக, ததா அதைப் போலவே, யதா முழுமுதற் கடவுளிடம் இருந்து, அயம் இந்த, குணசம்பிரவாக வேறுபட்ட இயற்கை குணங்களின் தொடர்ச்சியான தோற்றம், புத்தி மன புத்தியும் மனதும், காணி புலன்கள், ஷரீர சூட்சும சரீரம் மற்றும் ஸ்தூல சரீரம் உடலின், சர்க்கா பிரிவுகள், ச அந்த முழுமுதற் கடவுள், வை உண்மையில், ந இல்லை, தேவ தேவர்கள், அசுர அசுரர்கள், மர்த்திய மனிதன், திர்யக் பறவை அல்லது மிருகம், ந இல்லை, ஸ்திரீ பெண்கள், ந அதுவுமல்ல, ஷண்ட ஆண் பெண் என்று பகுக்க முடியாத, ந இல்லை, புமான் மனிதன், ந அதுவும் இல்லை, ஜந்து ஜீவராசி அல்லது மிருகம், ந அயம் அல்லது அவரோ, குண பௌதீக குணம், கர்ம பலநோக்கு கர்மம், ந இல்லை, சத் தோற்றம், ந அதுவும் இல்லை, ச கூட, அசத் தோற்றமற்றது, நிஷேத இதல்ல இதல்ல என்று வித்தியாசம் காண்பதன், சேஷ அவரே முடிவாவார், ஜெயதாத் அவருக்கு சர்வ மங்களம் உண்டாகட்டும், அசேஷ எல்லையற்றவரான பகவான் கிருஷ்ணருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதங்கள் 22, 23, 24 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.